இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் அகழாய்வு செய்த சங்ககால துறைமுக பட்டினம் எது? சரியான விடை அரிக்கைமேடு. சமண சமயத்தின் இருபத்தி மூன்றாவது தீர்த்தக்காரர் யார்? சரியான விடை பர்சுவநாதர். வாஸ்கோடகாமா இந்தியாவின் எந்த பகுதிக்கு வந்தார்? சரியான விடை கேரளா. மனித மூதாதையர்களால் உருவாக்கப்பட்ட தொடக்ககால கற்கருவிகள் கண்டறியப்பட்ட இடம் எது? சரியான விடை கென்யா. மெய்யறிவு குடும்பத்திலிருந்துதான் வளரும் என கூறியவர் யார்? சரியான விடை கான்பூஷியஸ். மனித சமூகத்தை நெறிப்படுத்தும் அறிவியல் கோட்பாடுகளாக கான்பூஷியஸ் எழுதிய நூல் எது? சரியான விடை ஆவண நூல். தவறான கூற்றை கண்டறிக. சரியான விடை கொடுமணல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் நற்றிணையாகும். வேளாண்மை அதிகரிக்க உதவும் மண்வகை எது? சரியான விடை வண்டல் மண். தமிழகத்தில் முதன் முதலில் மண்பாண்டங்களும் வேளாண்மை செய்ததற்கான சான்றுகளும் கிடைத்துள்ள இடம் எது? சரியான விடை பையம்பள்ளி. தவறான கூற்றை கண்டறிக. சரியான விடை பண்டைய ரோமானிய பேரரசின் தலைநகரமாக ஜெர்மனி இருந்தது. எகிப்தின் முதன்மையான சூரிய கடவுள் யார்? சரியான விடை ரே. சரியான கூற்றினை காண்க. கூற்று ஒன்று, பேப்பர் என்ற சொல் பாப்பிரஸ் என்ற தாவரத்தின் பெயரிலிருந்து வந்தது. கூற்று இரண்டு, எகிப்தியர்கள் தகவல் தொடர்புக்கு ஹெரிட்டிக் என்ற எழுத்து முறையை பயன்படுத்தினர். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. மெசபடோமியாவின் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சரியான விடை பாபிலோனியா. பொருத்துக. சிந்துவெளி நாகரிகம். சரியான விடை இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று. மகத மக்களின் கடைசி அரசராக விளங்கியவர் யார்? சரியான விடை சிசுநாகர். நெருப்பு குண்டங்கள் கண்டறியப்பட்ட இடம் எது? சரியான விடை காலிபங்கன். நடுகற்கள் நடப்பதற்கான வழிமுறைகளை குறித்து விரிவாக குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை தொல்காப்பியம். பிரான்சில் தேசிய தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? சரியான விடை ஜூலை பதினான்கு. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்பட்ட மொழி எது? சரியான விடை பிராகிருதம். சரியான கூற்றை காண்க. கூற்று ஒன்று, மௌரியர் காலத்தில் வாழ்ந்த கௌடில்யர் என்ற சாணக்கியர் இயற்றிய நூல் அர்த்த சாஸ்திரமாகும். கூற்று இரண்டு, மௌரியர் கட்டிடக்கலை பற்றி அர்த்த சாஸ்திரம் கூறுகிறது. சரியான விடை கூற்று ஒன்று மற்றும் சரி. கீழ்கண்டவற்றுள் பாரசீக வரலாற்று அறிஞர்களில் தவறானவர் யார்? சரியான விடை அமீர் குஸ்ரோ. சரியான கூற்றினை காண்க. கூற்று ஒன்று, இலங்கையில் புத்த சமய வரலாற்றை கூறும் நூல் மகவம்சமாகும். கூற்று இரண்டு, இது பாலி மொழியில் எழுதப்பட்டது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. மூன்று காலகட்ட முறை என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யார்? சரியான விடை சி ஜே தாமன்சன். சவ் அரசின் தலைமை ஆவண காப்பாளராக இருந்தவர் யார்? சரியான விடை லாவட்சு. தவறான கூற்றை கண்டறிக.
சரியான விடை இயற்கை வரலாறு பாலி மொழியில் எழுதப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.